ரெண்டாவது பார்ட்டி கோபி மளிகை கடை வச்சிருக்கான் கடைக்கு வர பொம்பளைங்களுக்கு நூல் விடுறது தான் இவனோட வேலையே எங்க யார் சேலை விலகுதுன்னு தேடி அலையிறவ அதை பார்த்து சந்தோஷப்பட அல்பமா எதை வேணாலும் செய்வான் தம்பி ஒரு நாலு பேக்கெட் காண்டம்ஸ் கொடு மேடம் உங்க வீட்டுக்கார் வரல வழக்கமா இந்த மாதிரி பொருள் எல்லாம் அவர் தானே வாங்குவாரு அவர் கொஞ்சம் வெளியூர் போயிருக்காரு எனக்கு கொஞ்சம் அவசரமா தேவைப்பட்டுச்சு அதான் நான் சரி சரி புருஷா வெளியூர் போயிருக்கான் பலான பேக்கெட் பதுங்கி பதுங்கி வீட்டுக்குள்ள போகுது ஆ தப்பாச்சே அது தனி யார் குடிச்சா என்ன பாமா மேடம் உங்க அஞ்சு ரூபா கைன் கீழே விழுந்திருக்கு பாருங்க எடுத்துக்கோங்க ரொம்ப தேங்க்ஸ் பா

கண் கீழே விழு எடுத்துக்கோங்க ரொம்ப தேங்க்ஸ் என்னடா பண்ற என்ன குரு சீன் பார்த்துக்கிட்டு இருக்க இதுக்கு போய் திட்டுறீங்களே